வீடியோலேயே இப்போ வந்து வீடியோ வந்து இருக்கு.
மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலம் உருவாக்கப்பட்ட குறுங்காடு இது நந்தவனம். இந்த நந்தவனத்தில் இன்று வந்து தென்னை மரத்துக்கான நுண்ணூட்டச்சத்து மற்றும் பத்து வகையான நுண்ணூட்ட நுண்ணூட்டச்சத்து அந்த மருந்து வைப்பதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
லிக்யூடுன்னு சொல்லுவாங்க.
இந்த லிக்விட் மூலம் தோழர் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த டீம் வந்து அளவு தமிழகம் முழுக்கவே இந்த மருந்துகளை வந்து சப்ளை பண்ணுறாங்க. இந்த மருந்துகள் மூலயமா இந்த மரக்கன்றுகளுக்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை உருவாக்குவதற்காக இந்த களப்பணிகள் போயிட்டுருக்கு. நம்மளோட ஆக்கரை இயந்திரம் மூலம் வந்து மேனுவலாக வந்து தென்னை மரத்துக்கூட பக்கத்தில் இப்படி ஒரு சின்னதாக ஒரு குழி எடுத்து அதில் இந்த லிக்யூடை அவங்க வந்து சேர்க்குறாங்க. இந்த நீர்க்கரைசல் வந்து
கண்ணுல இருந்து அரை அடி தள்ளி ஆக்கர் மூலயமா வேர் லைட்டாக கட் பண்ண மாரி, ரொம்பவும் ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. ஒரு அரை அடி தள்ளும் போது லிக்விடை வந்து வேரில் வந்து ஊற்றி விட்டுற வேண்டியதான். இரும்பு, துத்தநாகம், boron sulphate, magnesium, magnesium chloride, zinc sulphate, copper எல்லா சத்தும் உள்ளது சார். லிக்யூடு நுண்ணூட்ட லிக்யூடு.
மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் அரியலூர் மாவட்டம். பத்து வகையான சத்து இருக்குது இதில்.
ஆமாம் சார், ப்ளஸ்ஸு மூணு அதையும் சொல்லிடுறேன். ப்ளஸ் மூணு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கரையான், வேறு பூச்சி, அதுவும் வந்து இந்த கண்ணுங்களை வந்து சுத்தமாக இந்த தேங்காய் இருக்குது பாருங்கள், அதில் அவுட்டர்லாம் அரிச்சு வச்சிரும். இந்த லிக்விடில் பார்த்தீங்கன்னா அதையும் தேங்காயும் தேங்காய் பூவையும் பாதுகாக்கிறது வந்து கண்ணு மேலே வரும். இல்லைன்னா கீழேயே வந்து கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த குருத்தானது ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ வர லீஃபானது நல்லா ஆரோக்கியமாக பசுமையாக இருக்கும். காஞ்சது காஞ்சது தான் சார்,
அதை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வர வந்து
இது ஒன்றும் பண்ண முடியாது. வர்றது தான் திருப்பி புதுசாக வர்றது தான்.
ஓ
ஆரோக்கியமாக நல்லா பசுமையாக இருக்கும்.
வீடு இருக்கு, பாத்தியார்.
ஒரு மூணு இருந்தோம்னா கையில் போட்டு காட்டலாம் சார். அதுலேயே வீடியோவில் இப்போ இது குருத்து இருக்குல்ல சார், இந்த குருத்தில் வந்து உப்பு சும்மா இவ்வளோக்கு அள்ளி இந்த குருத்தில் போட்டு லேசாக போட்டு விடுவாங்க.
ஆ ம்
காண்டாமிருகம் அந்த போய் அந்த உப்பு கப்புக்கு அடிக்காது.
ஆ ஆ
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் சக்கை தள்ளி இருக்கும்.
ஆ.
அந்த பெரிய மரமாக இருந்ததுன்னா சக்கை கலரில் தள்ளி இருக்கும். அதான் வீடியோ நான் எடுத்து பசங்க ரூமில் இருக்கிற பட்டுக்கோட்டை பேரா ஒரு மீன்.